ஆமா, என்ன கலாட்டா தான் பண்ணீங்க, கலாட்டா தான் பண்ணீங்க. ஒரு லீடரு பேட்டி கொடுக்குறாரு, நீங்க வந்து வேணும்னே மீடியா எல்லாம் எல்லா மீடியா உங்களை பாக்கணுன்றதுக்காக பேசுறீங்களா?
தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
உங்களுக்கு சட்டமன்றத்தில் நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க, அங்க கேள்வி எழுப்பாம வெறும் ஆர்ப்பாட்டம்னு அறிவிக்கிறதுனால என்ன பயன் இருக்கு மக்களுக்கு அப்படின்னு நான் கேள்வியை முழுசா முடிக்கவே முடியல. உடனே அவரை சுத்தி இருந்த எல்லாருமே வந்துட்டு நீங்க எதுக்கு பேசுறீங்க, நீங்க எதுக்கு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சோன்னா அது வந்து குறுகலான ஒரு சந்து வேற, அந்த வீடு அந்த வீட்டை ஒட்டி இன்னொரு வீடு, இதுக்குள்ள ஒரு சின்ன சந்து வேற. அதுல போலீஸ் ஒரு பக்கம் என்ன தள்ளுறாங்க, இவங்கெல்லாம் வேற ஆளாளுக்கு கண்ணா பெண்ணான்னு திட்டுறாங்க. ஒரு கோபமான ஒரு முறையில தான் அது வந்து. ஏன்னா அத்தனை பேரும் நான் சிங்கிள். அங்கே என்ன இருந்துச்சுன்னா, விடுதலை சிறுத்தைகள் இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்துதுன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்து ஒரு நாலு நாளையில் நாங்கள் போகிறோம். ஆனால் அந்த அறிவிச்ச தேதியில போராட்டம் நடத்தலை. அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுகவுக்கும் இவங்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை வந்துச்சுங்க. அந்த பிரச்சனைக்கு போய் போராட்டம் பண்ணுறதுக்கு கவர்னர் மாளிகை முன்னாடி போய் போராட்டம் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு இயக்கத்தில் இருக்கிற பலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆரம்ப காலகட்டங்களில் இயக்கத்துக்காக குண்டு வச்சவங்க, இயக்கத்துக்காக சண்டை போட்டவங்க, அதில் பலர் இன்னைக்கு கை கால்களை இழந்து உயிர்களை இழந்து எத்தனையோ குடும்பங்கள் எப்படி எப்படியோ நாசமாக போச்சு, சரிங்களா? ஸோ அதோட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்ததோட பிரதிபலன் தான் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ ப்ளஸ் ரெண்டு எம்பி. அப்போது நீங்கள் இந்த சமூகத்தை காட்டி தானே இந்த நாலு எம் நாலு எம்எல்ஏ ப்ளஸ் எம்பி வந்து நீங்கள் வாங்கினீங்க சார். அப்போது இந்த சமூகத்துக்காகத்தான் வேங்கைவயலில் இந்தியா முழுக்க நடக்காத நீங்கள் வந்து ஒரு பெரிய சமூகத்தை காட்டி தான், குறிப்பாக சொல்ல போனோம்னா பட்டியல் இனத்தில் பறையர் சமூகம் வந்து இன்னைக்கு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்காங்க, சரிங்களா? அந்த சமூகம் தான் உங்க பில்லர். அந்த சமூகத்தை தான் நீங்கள் காட்டுறீங்க எல்லா இடத்துலையும். இன்னைக்கு ஏன் வந்து உங்களை வந்து திமுக உங்க கூட கூட்டணியில் வச்சிருக்காங்க? உங்க கூட கூட்டணியில் வச்சிருந்தா வட மா மாவட்டங்களில் இருக்க பறையர் ஓட்டு உங்களுக்கு அப்படியே வரும். அப்படிதான் நீங்கள் செத்து போனவனும். இந்த கோபம் எனக்கு நாச்சியார் சுகந்திக்கு மட்டும் கிடையாது. இந்த கோபம் பல நூறு பேர்கிட்ட இருக்குது, பல ஆயிரம் பேர்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல. நேற்று அவரை பார்த்து அங்கே கேட்கறோம். இது இது இப்போ பல பேர் வந்து சொல்றாங்க, நீங்க அவர்கிட்ட போய் சாஃப்டா சொல்லியிருந்தா அவர் கேட்டிருப்பாரு அப்படின்னா, ஒரு கோபத்தை கோபமா தான் காட்ட முடியும். அந்த வகையில தான் இந்த கேள்வி எழுப்பினேன். இந்த வேங்கைவயல் இஷ்யூ. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா என்ன நடந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க வந்து பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, பட்டியலின மக்களோட ஓட்டுகள்லாம் நீங்க வளருவீங்க, எம்பி ஆவீங்க, எம்எல்ஏ ஆவீங்க, மாநில கட்சி கட்சி அந்தஸ்தை பெறுவீங்க. ஆனால் அந்த மக்கள் சாக கிடக்கும் போது நாங்கள் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போய் பார்த்துட்டு பத்தாயிரம் ரூபா காசை கொடுத்தா இதாயிருமா? இதுதான் இது இதுதான் இவர் பேசின அடங்கமறு அத்துமீறுவா? இதுதான் இவர் பேசின மக்கள் உரிமையா?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் அதிமுகவை சேர்ந்தவருமான திருமதி nachiyal sugandhi அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். எங்கத்தான் நல்லா இருக்க விடுறீங்க சொல்லுங்கள்.
நேற்று Kallakurichi யில் கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடந்த அந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து நேரடியாக அந்த களத்திற்கே போயிருந்தீங்க. அந்த களத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் வந்து வந்திருந்தாங்க. அப்போ அவர் பிரஸ் மீட் கொடுக்கும் பொழுது நீங்கள் இடையில வந்து இடைமறிச்சு ஒரு சத்தம் ஒன்று போடுறீங்க, அதை பெரிய அளவில் அது அங்கே சர்ச்சையை ஏற்படுத்துது. அது முடிஞ்சதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சில பேர் உங்களை சூழ்ந்து கேள்வி கேட்குறாங்க, அது பெரிய அளவில் வாக்குவாதமாகுது, உங்களை போலீஸ் அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ தான் நேற்று ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அங்கே என்ன நடந்துச்சு, நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
நேற்று ஒரு சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்பி நாங்கள் ஒரு டீமாக போனோம். போனபோது இவரெலாம் அங்கே வந்திருக்காருங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஊருக்குள்ளே நுழைஞ்சோன்னா போலீஸ்கிட்ட இது எந்த ஏரியாவில் அப்படின்னு கேட்டப்போ அவங்க அந்த கோர்ட்டுக்கு பின்னாடி போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி ஒரு ஏரியா காட்டினாங்க. நாங்கள் போனோம். போனால் அங்கே ஒரு வீட்டில் வந்து கூட்டமாக இருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்தோன்னா சரி இந்த வீட்டில் இங்கே வந்து பாடி இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அது வந்து அதை பார்க்கறதுக்காக உள்ளே போனேன். போனால் இவர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். விசிக தலைவர் திருமாண்ணன் வந்து பேசிகிட்டு இருந்தார். பேசிகிட்டு இருக்கும்போது மக்கள்கிட்ட அவர் கேட்ட அந்த டெத்து ஆனவங்க ஒரு அவங்க மனைவியும் ஒரு குழந்தையும் இருந்தது, அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தார். இது எப்படி வந்து ஏன் இதை போய் வாங்கி குடிச்சாங்க அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியே எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய அரசியல் தலைவர் ஒருத்தன் வந்து மலிவு விலையில சாராயம் கிடைக்கிறதுனால என்ன டாஸ்மாக்கை விட அந்த மலிவு விலையில கிடைக்காது. இது வந்து ஒரு இதில் ஒரு பச்சை குழந்தை கூட இருக்கும். வந்துட்டு ஏன் இதை போய் வாங்கி குடிச்சாங்க, இதுதான் அவரோட துணி. உடனே அவர் அவனே அவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஏதோ ரீசன் சொன்னாங்க. அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, மற்ற ஏரியாவில் வந்து டாஸ்மாக்கில் விற்கிறதெல்லாம் இரநூத்தி நாற்பது ரூபா இரநூறுபா அந்த ரேஞ்சில் இருக்குது, இது அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால வாங்கி குடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
கம்மியான விலைக்கு கிடைக்கும்.
அப்புறம் அது பல வருஷமாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, பல வருஷமாக அதுதான் இங்கே விற்றுக்கிட்டு இருக்காங்க, அதான் எல்லோரும் ரெகுலராக வாங்கி குடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அது யார் இறந்து போனவரோட மனைவி சொல்லுது சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இவர் எந்த எந்திரிச்சிட்டு என்ன சொன்னார், இருபத்தி நாலாந்தேதி ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம்மா, ஆ வந்துருங்க, அந்த வந்துருங்கன்னு சொல்லி இருபத்தி நாலு இருபத்தி நாலாந்தேதி ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார். வரேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாரு. கிளம்பிட்ட உடனே அந்த ஒரு அது ஒன்றும் பெரிய வீடெல்லாம் கிடையாது. ஸோ அந்த வீட்டை விட்டு இப்படி வெளியே வந்தோன்னா அந்த வாசப்படியிலேயே வந்து மீடியாலாம் இருந்தாங்க. எங்கள் மீடியா இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அது வந்து நான் கான்சியஸாக அப்போ இல்லை. எனக்கு என்ன அப்படின்னா அவர் மீடியா கிட்ட பேசும்போது ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து வேங்கைவயல் சம்பவம் ஞாபகம் வந்தது. ஆர்ப்பாட்டம் இவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேங்கை வயல்ல இதே மாதிரி நான் களத்துக்கு போயிருந்தோம். நாங்களும் அப்பா ஒரு டீமாக தான் போயிருந்தோம். போயிருந்த போது அங்கே என்ன இருந்துச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்துதுன்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்து மோ ஒரு நாலு நாளையில் நாங்கள் போகிறோம். போ இது ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு போஸ்டர் நட ஒட்டியிருக்காங்க. ஆனால் அந்த அறிவித்த தேதியில் போராட்டம் நடத்தலை. அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுகவுக்கும் இவங்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை வந்துச்சுங்க. அந்த பிரச்சனைக்கு போய் போராட்டம் பண்ணுறதுக்கு கவர்னர் மாளிகை முன்னாடி போய் போராட்டம் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. அதனால இதை அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, இங்கே போராட்டம் பண்ணலை அப்படின்னோன்னா, அப்போ இது எதுக்கு இந்த அடையாள போராட்டம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ அந்த இடத்துல எனக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. ஏன்னா சட்டமன்றத்தில் நாலு மெம்பர்ஸ் இவங்க இருக்காங்க, நாலு விசிகே உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்க ஆக்சுவலி இன்னைக்கு அவங்க தான் இந்த பிரச்சனையை வந்து பெருசுப்படுத்தணும், அவங்க பெருசாக பேசணும். ஆனால் அவங்க அதை பேசாமல் சும்மா அடையாளத்துக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்னு எவ்வளோ காலத்துக்கு இது வந்து ஒரு மக்களை வந்து முட்டாளாக்குற ஒரு செயலாக இருந்தது மாதிரி தோணுன்னே, இதெல்லாம் நான் இவ்வளோ தூரம் டீட்டெயில்டாக யோசிக்கல. அந்த நேரம் அது ட்ரிகர் ஆனோன்னா நான் வந்து உடனே அந்த ஒரு உணர்வு வேகத்தில் நான் அதை கேட்டேன். உங்களுக்கு சட்டமன்றத்தில் நாலு உறுப்பினர்கள் இருக்காங்க, அங்கே கேள்வி எழுப்பாமல் வெறும் ஆர்ப்பாட்டம்னு அறிவிக்கிறதுனால என்ன பயன் இருக்குது மக்களுக்கு அப்படின்னு நான் கேள்வியை முழுசாக முடிக்கவே முடியல. உடனே அவரை சுற்றி இருந்த எல்லாருமே வந்துட்டு நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பிச்சோன்னா அது வந்து குறுகலான ஒரு சந்து வேறு, அந்த வீடு அந்த வீட்டை ஒட்டி இன்னொரு வீடு, இதுக்குள்ளே ஒரு சின்ன சந்து வேறு. அதில் போலீஸ் ஒரு பக்கம் என்ன தள்ளுறாங்க, இவங்கெல்லாம் வேறு ஆளாளுக்கு கண்ணா பெண்ணான்னு திட்டுறாங்க. இருந்தாலும் அவங்க பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்குமே நான் வந்து ரியாக்ட் பண்ணி பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒரு கோபமான ஒரு முறையில் தான் அது வந்து. ஏன்னா அத்தனை பேர் நான் சிங்கிள் லேடி, நான் வேறு யாரும் இல்லை எனக்கு. நான் வேறு என் டீம் கூட போயிருந்தேன்னா கூட அவங்க யாரும் வந்து என்னை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல். அதனால எனக்கு வந்து சரி என்ன ஆகிடும் பார்க்கலாம், ஏன்னா கேள்வியே கேட்டுட்டோம். ஆனால் என் கேள்வியில் எந்த தவறும் இருக்கிற மாதிரி எனக்கு மிக நிச்சயமாக தோணலை. இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசுகின்ற பலர் வந்து அந்த கேள்வியில் எந்த தவறும் இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது இது என்ன, நீங்கள் ஏங்க நாலு பேர் உறுப்பினரை வச்சுக்கிட்டு நீங்கள் வெறும் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறதுங்கிறது அதை விட அபத்தமான செயல் எதுவுமே இருக்க முடியாதுங்கிற இடத்துல தான் நான் அதை பேசுகிறேன். அப்போ எல்லாரும் வந்து என்னைய இந்த போலீஸ் ஒரு பத்து பதினஞ்சு லேடி போலீஸ் அங்கே இருந்தவங்கெல்லாம் வந்துட்டாங்க. இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து கண்ணாப்பின்னான்னு திட்ட ஆரம்பித்தாங்க, அவ்வளோ இவ்வளோலாம் திட்ட ஆரம்பித்தாங்க. சிலர் வந்து நீங்கள் பப்ளிசிட்டிக்கு வந்திருக்கீங்கன்னு சிலர் சொன்னாங்க. ஆளாளுக்கு என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ண முடியுமோ சொன்னாங்க. அப்புறம் அது ஒரு பெரிய விஷயமா அந்த இடத்துல பெரிய இதாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் வந்து என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு தெருவில் அமைதியாக கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறம் நான் என் காரில் வந்து ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டேன். உட்காந்தோன்னே அதுக்குள்ளே இந்த செய்தி வந்து நிறைய நான் அமைப்புகளோடு சேர்ந்து தான் வேலை பார்க்குறேன். அந்த அமைப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அவங்க என்னென்னா அவங்க அந்த பகுதியில் இருக்கிற கண்ணாபுரம் பகுதியில் இருக்கிற நிறைய தம்பிகளை வந்து துணைக்கு எனக்கு அனுப்பினாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில். நான் அப்போ அந்த தம்பிகள்கிட்ட சொன்னேன், நீங்கள் யாரும் என் கூட வராதீங்க தயவுசெய்து, ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா திருப்பி நான் வந்து ஏதோ பர்பஸாக வந்த மாதிரி ஒரு இது வந்துடும். நான் வந்து வெறும் ரிப்போர்ட்டராக தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன், என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுட்டு போகிறதுக்கு எத்தனையோ ரிப்போர்ட்டர்ஸ் வந்திருக்காங்க, அது மாதிரி நான் ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் நான் வந்தேன், அவ்வளோதான், இதில் வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு நான் அது சொன்னோன்னா, ஆனால் அந்த பசங்க வந்து நிறைய அமைப்புகளை சேர்ந்த பறையர் அமைப்புகள் நிறைய அமைப்புகளை சேர்ந்த பசங்க எல்லாருமே வந்து நேற்று நைட்டு நாங்கள் பத்து மணிக்கு கிளம்பினேன் அந்த ஏரியாவிலேருந்து. அது வரைக்கும் எல்லாருமே வந்து என் கூட இல்லைனாலும் நான் இருக்கிற ஏரியாலேயே தான் என்னை சுற்றியே இருந்து பத்து மணிக்கு என்னை ஒரு பாதுகாப்பாக அனுப்பிச்சி விட்டுட்டு தான் அவங்கவுங்க எல்லாருமே போனாங்க. அதனால் இது இந்த சம்பவம் அப்படிங்கிறது நான் அதுக்கப்புறம் அதை எதிர்பார்க்கல. பார்த்தா அது எல்லாம் டிவிலையும் அது நியூஸ் ஃப்ளாஷ் ஆகிருக்கு.
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்புல நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்றாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே அதற்கான ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியும் இருக்கிறாரு. அடுத்த கட்டமாக சில கட்சிகளும் வந்து இது தொடர்பாக அந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே பேசியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதில் ஒரு படி மேலே போய் அங்கே அமளியில் ஈடுபட்டு பெரிய அளவில் எல்லாம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இத்தனை விஷயங்களும் வந்து ஒவ்வொரு நடவடிக்கைகள் அடுத்த கட்டமாக எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு நீங்கள் பர்பஸாக வந்து திருமாவளவன் அவர்கள் நோக்கிய கேள்வி கேட்குறீங்க?
பர்பஸா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு, அந்த வார்த்தையை நான் தவிர்க்கணும்னு விரும்புகிறேன். இதில் எந்த பர்பஸ் பர்பஸோ இல்லை இன்டென்ஷனோ கிடையாது. இது வந்து நீங்கள் ஹியூமன் பீயிங்காக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கும் சார். இப்போது திருமாவளவன் அவர்களுடைய விசிகே கட்சி அப்படிங்கிறது நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து நைன்டிஸ் லேட் நைன்டிஸ்லேருந்து அந்த கட்சியோட வளர்ச்சி, தோற்றம், அவங்களோட டெவலப்மெண்ட், என்னோட உறவினர்கள் பலரே அந்த கட்சியில் இன்னமும் இருக்கிறாங்க. என்னோட உறவினர்களில் பலர் வந்து அந்த கட்சியோட பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்திருக்காங்க ஒரு காலகட்டங்களில். அப்படிங்கும்போது அது அதை பற்றின எல்லா வரலாறும் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் அந்த தேர்ட்டி ப்ளஸில் இருக்காங்களே அவங்கள விட நிறைய எனக்கு தெரியும். நானும் அதோட அந்த இயக்கத்தின் மேடைகளில் இருந்திருக்கேன், சரிங்களா? அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து இந்த நாலு எம்எல்ஏ ப்ளஸ் ரெண்டு எம்பி திருமாவளவனோட சேர்த்து ரெண்டு எம்பி இருக்காங்க இல்லையா, அது வந்து பலரோட ரத்தம், சரிங்களா? இன்னைக்கு இயக்கத்தில் இருக்கிற பலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆரம்ப காலகட்டங்களில் இயக்கத்துக்காக குண்டு வச்சவங்க, இயக்கத்துக்காக சண்டை போட்டவங்க, அதில் பலர் இன்னைக்கு கை கால்களை இழந்து உயிர்களை இழந்து எத்தனையோ குடும்பங்கள் எப்படி எப்படியோ நாசமாக போச்சு, சரிங்களா? ஸோ அதோட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நடந்ததோட பிரதிபலன் தான் இன்னைக்கு நாலு எம்எல்ஏ ப்ளஸ் ரெண்டு எம்பி. அப்போது நீங்கள் இந்த சமூகத்தை காட்டி தானே இந்த நாலு எம் நாலு எம்எல்ஏ ப்ளஸ் எம்பி வந்து நீங்கள் வாங்கினீங்க சார். அப்போது இந்த சமூகத்துக்காகத்தான் வேங்கவயலில் இந்தியா முழுக்க நடக்காத இந்தியா முழுக்க நடக்காத ஒரு பெரிய அவலமாக பீத்தண்ணியை குடிக்க வச்சுருக்காங்க. இது இந்த சுதந்திர இந்தியாவில் எழுபத்தஞ்சு வருஷங்களில் இவங்க சொல்கிற உத்தரப்பிரதேசத்தில் கூட நடந்தது கிடையாது. யோகி ஆள்கின்ற பாஜக ஆள்கின்ற எந்த மாநிலங்களோட பீத்தண்ணியை அவனும் குடிக்க வச்சது கிடையாது. ஆனால் இந்த ஸ்டாலின் ஆட்சியில் அது நடந்திருக்கு. கூடயே இருக்கீங்களா நீங்கள்? ஏன் அதை பற்றி கேள்வி கேட்கல? கேட்டால் இதே மாதிரி ஒரு கேள்வியை தான் ஒரு பத்திரிகையாளர் உணர்ச்சி வசப்பட்டு அன்னைக்கு சட்டமன்றத்துக்கு முன்னாடி இவர் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்தப்போ திருமாவளவன்ட்ட கேட்டார். அப்போது நீங்கள் வந்து ஒரு பெரிய சமூகத்தை காட்டி தான், குறிப்பாக சொல்ல போனோம்னா பட்டியல் இனத்தில் பறையர் சமூகம் வந்து இன்னைக்கு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்காங்க, சரிங்களா? அந்த சமூகம் தான் உங்கள் பில்லர்.
அந்த சமூகத்தை தான் நீங்கள் காட்டுறீங்க எல்லா இடத்துலையும். இன்னைக்கு ஏன் வந்து உங்களை வந்து திமுக அவங்க கூட கூட்டணியில் வச்சுருக்காங்க? உங்கள் கூட கூட்டணியில் வச்சுருந்தா வட மா மாவட்டங்களில் இருக்க பழைய ரோட்டு உங்களுக்கு அப்படியே வரும். அப்படிதான் இன்னைக்கு செத்து போனவனும் இன்னைக்கு செத்து போனா இன்னைக்கு அரசாங்கம் சொல்லுது ஐம்பது பேருங்கிறது, அந்த ஐம்பதெல்லாம் கிடையாது, அது தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்போ கவுண்டிங்.
அந்த அளவுக்கு அது போயிட்டு இருக்கு. நான் அதுக்குள்ள அப்புறம் வரேன், சரிங்களா? அப்போ அந்த செத்து போனவங்களும் கூட உங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த அந்த கருணாபுரம் ஏரியா பொறுத்தளவுக்கு அது ஒன்று விசிகே மெம்பர்ஸ் தான் வார்டு கவுன்சிலர் இருப்பாங்க, இல்லைன்னா டிஎம்கே, இவங்க ரெண்டு பேர்த்த தவிர்த்து யாரும் இது வரைக்கும் அங்கே வரல பெருசா. அப்படிங்கும்போது அப்போ அந்த சமூக மக்களை காட்டி தான் நீங்கள் வர்றீங்க, சரிங்களா? இந்த எம்பி வாங்குறீங்க, எம்எல்ஏ வாங்குறீங்க. அப்போ வாங்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் உங்களுடைய மேம்பாட்டுக்காக தான் நான் குரல் கொடுப்பதற்காகத்தான் நான் சட்டமன்றம் போகிறேன், உங்களுடைய மேம்பாட்டுக்காகத்தான் நான் நாடாளுமன்றம் போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த மக்கள் பீ தண்ணி குடித்த போது நீங்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் அங்கே இது பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க? உட்காந்து திமுகக்காக கவர்னர் மாளிகை முன் உட்காந்து போராடிட்டு இருந்தீங்க. ஆனால் என்ன பண்ணுச்சு அந்த திமுக?
இல்லை, அதுக்கு இடையிலேயே வந்து புதுக்கோட்டையில் போராட்டம் பண்ணாங்கல்ல.
இல்லை இல்லை, அதை நீங்கள் நல்லா அந்த டைம் லைன் படி பார்த்தீங்கன்னா இங்கே கவர்னர் கிட்ட போராடிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் புதுக்கோட்டையில் போய் போராட்டம் எல்லாம் பண்ணினாங்க. அப்படிங்கும்போது சரி நீங்கள் போராட்டம் பண்ணீங்க சார், நீங்கள் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு, பீ தண்ணி அவங்க குடிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு, எலெக்ஷன் அவங்க புறக்கணிச்சுக்கிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த கட்சியில் அந்த பகுதிக்கு வேங்கைவயல் பகுதிக்கு ஒரு சிபிஎம் காரர் சின்னத்துறை தான் வந்து மார்க்சிஸ்ட்டு தான் வந்து எம்எல்ஏ. என்ன பண்ணிட்டீங்க? ஒரு இடதுசாரி இருக்கிறீர்கள், ஒரு விடுதலை சிறுத்தைகள் நாலு பேர் அங்கே உள்ள இருக்கீங்க, என்ன சாதிச்சீங்க? அப்போ நீங்கள் கூட்டணி கூட்டணின்ட்டு நீங்கள் எம்பி ஆகிறது நீங்கள் எம்எல்ஏ ஆகுங்கிற சுயநலத்தை தான் பார்க்குறீங்க ஒழிய மக்களை அனாதை தானே விட்டீங்க. இது இந்தியாவில் எங்கேயும் நடக்காத விஷயம் சார். பீத்தண்ணி ஒருத்தன் நீ குடிக்க வச்சிருக்க, அவனுக்கு இன்ன வரைக்கும் நீ நீதி வாங்கி தராதுங்கிறது எவ்வளோ பெரிய அவமானம். அப்போ அந்த மக்களுக்காக பேசிட்டு அந்த மக்களுக்காக நீ எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் வந்து அங்கே போய் திமுக அது ஸ்டாலின் என்ன ஸ்டாலின் என்ன கடவுளா? அந்த கடவுளை பார்த்து நாங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம்னா இது முடியாட்சியா குடியாட்சியா? அப்போ நீங்கள் வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து மக்களோட நலனை, ஒட்டுமொத்த பட்டியலின மக்களோட நலனையும் நீங்கள் அடகு வைக்கிறதுக்கு, நீங்கள் எம்பி ஆகிறதுக்கு, நீங்கள் நாலஞ்சு எம்எல்ஏஸ் ஆகிறதுக்கு ஏன் மக்களை பலி கொடுக்குறீங்கன்றதான் என்னோட கேள்வி. அந்த கோபத்திலிருந்து தான் இந்த கேள்வியை நான் எழுப்புறேன். இந்த கோபம் எனக்கு நாச்சியார் சுகந்திக்கு மட்டும் கிடையாது, இந்த கோபம் பல நூறு பேர்கிட்ட இருக்குது, பல ஆயிரம் பேர்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல நேற்று அவரை பார்த்து அங்கே கேட்கறதுக்கு. இது இது இப்போ பல பேர் வந்து சொல்றாங்க, நீங்க அவர்கிட்ட போய் சாஃப்டா சொல்லியிருந்தா அவர் கேட்டிருப்பாரு அப்படின்னா, இது எப்படி ஒரு கோவத்தை போய் நீங்க எப்படி சாஃப்டா சொல்றீங்க அப்படின்னா அது ரொம்ப ஆர்டிஃபிஷியல். ஒரு கோவத்தை கோவமா தான் காட்ட முடியும். அந்த மாதிரி தான் இதை நான் வந்து அந்த அந்த வகையில தான் இந்த கேள்வி எழுப்பினேன். இந்த வேங்கைவயல் இஷ்யூ. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா என்ன நடந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் ஆதிதிராவிட நலப்பள்ளிகள் அது ஒரு ஆயிரம் பள்ளிகளுக்கு மேல இருக்கு. அந்த பள்ளிகள் எல்லாம் கொண்டு போய் பொது பள்ளிகளோட இணைக்கிறோம்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் யார்கிட்டையும் எந்த கருத்து கேட்பும் கேட்காம அவங்களா தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அதுல பல சிக்கல்கள் இருக்குது. இதே ரவிக்குமார் இன்னைக்கு எம்பியா இருக்கார் இல்லையா, அந்த ரவிக்குமார் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை பொதுப்பள்ளிகளோட இணைக்கக்கூடாதுன்னு புக் எழுதுனவர் சார். அந்த அவங்க தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, நீங்க ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை போய் இணைச்சுக்கோங்க, அதுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவிக்கிறோம்னு சிந்தனை செல்வன் எம்எல்ஏலேருந்து அந்த நாலு பேர் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் போய் மினிஸ்டர்ஸை பார்க்குறோம். அப்போ ஒரு பிடிஆரை பார்த்த போது அங்கே இருக்க மினிஸ்டர்ஸ் ஆதிதிராவிடர் நலத்துறை செயலரை பார்த்து நாங்கள் இதுக்கு இதுக்கு எதிராக மனு கொடுத்த போது அவங்க சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற நாலு எம்எல்ஏவும் வந்து வேணான்னு சொன்னால் நாங்கள் இந்த இதை விட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இணைக்கணும்னு தான் சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. அப்போது மக்களோட பள்ளிகளை போய் இணை பொதுப்பள்ளியோட இணைன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் தான் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தோட அத்தாரிட்டியா விசிகே? இது பல நூறு அமைப்புகள் இருக்குது இந்த மக்களுக்காக, பல நூறு அமைப்புகள் குரல் கொடுக்கின்றன, போராடுகின்றன. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, நான் தான் அதுக்கான தலைவர் அப்படின்னு ஒரு காலத்தில் சொன்னீங்க. இப்போ என்ன சொல்றீங்க, இல்லை இல்லை நான் பொது தலைவர், எல்லாருக்குமான தலைவர் அப்படின்றீங்க. அப்போ பொது தலைவர், அப்பா நீங்கள் பொது தலைவர்னா பொது தலைவராகவே இருந்துக்கோங்க. அப்போ இந்த மக்களை காமிக்காதீங்க, இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்காதீங்கன்றது தான். அப்படி ஒரு இல்லை, நீங்கள் வந்து இப்படி ஒரு லாஜிக் லாஜிக் பேசுனீங்கன்னா இப்படி ஒரு லாஜிக்கலான கொஸ்டின் வரத்தானே செய்யும். நான் பொது தலைவர் அப்படிங்கும்போது எல்லா மக்களையும் போங்க, எல்லா மக்களும் உங்களுக்கு நீங்கள் பொது தலைவர்னா உங்களை வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து பொது தொகுதியில் நிற்க வச்சுக்கணும்ல, அந்த தில் இருக்கா திமுகவுக்கு? திருப்பி ஒரு தனி தொகுதியில் ரிசர்வ் தொகுதியில் தானே உங்களை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பட்டியலின மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, பட்டியலின மக்களோட ஓட்டுகள்லாம் நீங்கள் வளருவீங்க, எம்பி ஆவீங்க, எம்எல்ஏ ஆவீங்க, மாநில கட்சி கட்சி அந்தஸ்தை பெறுவீங்க. ஆனால் அந்த மக்கள் சாக கிடக்கும் போது நாங்கள் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போய் பார்த்துட்டு பத்தாயிரம் ரூபா காசை கொடுத்தா இதாயிருமா? இதுதான் இது இதுதான் இவர் பேசின அடங்கமறு அத்துமீறுவா? இதுதான் இவர் பேசின மக்கள் உரிமையா? இப்படி சும்மா நீ ஆர்ப்பாட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னா ஒரு சாதாரண இயக்கமாகவே விசிகா இருந்துட்டு போகலாமே. தேர்தல் அரசியலுக்குள்ள நீங்க எதுக்கு வரீங்க, எதுக்கு சட்டமன்றத்துக்கு போறீங்க? சட்டமன்றத்தில் யாரு பாதிக்கப்பட்டாலும் குரல் எழுப்புவதற்காக தான் அந்தந்த பகுதி மக்களை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. நான் அங்க போய் பேச மாட்டேன், திமுகவுக்கு ஜாலரா தான் போடுவேன்னு சொன்னா எதுக்கு நீங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தில் எழுந்த கேள்விகள் தானே இது ஒழிய இந்த கேள்விகள்ல எந்த இடத்துலையும் தவறு இருக்கிறதா நான் நினைக்கல. ஒருவேளை தவறு இருந்திருந்ததுன்னு நான் நினைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நான் சாரி கேட்டிருப்பேன். எனக்கு அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப எப்படி நான் வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு ஆள் சார். அதனால வந்து நம்ம பேசினது தவறு என்று நினைத்தால் அந்த இடத்துல நான் உங்களை அது யாராக இருந்தாலும் நான் சாரின்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஆனால் இப்போவுமே வந்து இப்போ எனக்கு காலையிலேருந்து நிறைய எங்கெங்கே இருந்தோ விடுதலை சிறுத்தைகள் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி முகநூலில் நீங்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கீங்க, அதில் வந்து விசிகே பறையர்களை அடை அடமானம் வச்சிருச்சு திமுகட்டான்னு போட்டிருக்கீங்க, நீங்கள் அந்த பதிவை நீக்குங்க நீக்குங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, திட்டுறாங்க. நான் அப்போ அவங்க எல்லாத்துலேயும் சொல்கிறது தான் உங்கள் மீடியா வழியாகவும் நான் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் வேங்கைவயலுக்கு ஒரு நீதி வாங்கி கொடுத்துருச்சு அப்படின்னா இந்த ஆதிதிராவிட பள்ளிகளை நாங்கள் எங்களோட ஒரு கூட்டமைப்பு எடுத்த முயற்சியில தான் அது இன்ன வரைக்கும் செயல்படுத்தப்படாமல் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, போய் வந்து அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து இதை நீங்கள் இணைச்சிக்கோங்கன்னு சொல்லி ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்கீங்களா, அந்த ஒப்புதலை நீங்கள் பின்வாங்குவதாக இருந்தால் நான் பேசின இந்த வார்த்தைகள் அத்தனையுமே நான் திரும்ப பெற்றுக்குவேன். அப்படி அப்போ நாங்கள் போட்டிருக்க அந்த பதிவுகளையும் நான் நீக்கிறேன் அப்படிங்கிற பதிலை தான் நான் அத்தனை விசிகக்காரர்கள் யார் யாரும் என்னை கூப்பிட்டு பேசினாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நான் அதை தான் சொல்லியிருக்கேன். அதனால் சும்மா அந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலையெல்லாம் வச்சா நான் அந்த அந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து வந்துட்டேன். ஏன்னா ஒரு மூணு வருஷமாக அந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து நான் தினம் தினம் ஏதாவது ஒரு விஷயங்களை நான் அனுபவிச்சுட்டே தான் இருக்கேன். நம்ம மிரட்டல் உருட்டல்கள் இதில் ட்விட்டரில் ட்ரோல் பண்ணுறது, முகநூலில் ட்ரோல் பண்ணுறதுன்றதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன். அதனால் வந்து இப்போ வந்து அதையெல்லாம் தாண்டி என்னை வந்து ஒரு நான் வந்து இயல்புலேயே வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட், ரொம்ப ஒரு அதிகம் பேச விரும்பாத ஒரு ஆளை வந்து இன்னைக்கு மீடியா மீடியாவாக என்னை உட்கார வச்சு பேச வச்சதில் மிகப்பெரிய பெருமை வந்து வந்து உடன்பிறப்புகளுக்கு சேரும். இன்றைக்கி அதில் வந்து இவர்கள் எல்லோருமே சேர்ந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்திருக்க மிக்க நன்றி.
நன்றி.